தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். எங்களுடைய சொத்தாக, செல்வமாக, உறவாக, உயிராக, வாழ்வாக இருக்கிற எங்கள் தெய்வமே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் ஸ்துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தெய்வம், இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை தேடி வருகிறோம். எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் சுகமான ஒரு உணர்வை தருகிற தெய்வமே, எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் ஒரு இனிமையான எண்ணங்களை தருகிற தெய்வமே, எங்கள் எல்லோருடைய வாழ்விலும் இருக்கிற பாவங்களை போக்குகிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம் ஐயா. இந்த புனிதமான நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த 11வது வாரத்தின் வெள்ளிக்கிழமை, இந்த ஜூன் மாதம் 20ஆம் நாள் உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து நிற்கிறோம். எங்கு உங்களுடைய செல்வம் இருக்கிறதோ அங்கே உங்களுடைய இதயமும் இருக்கிறது. ஆண்டவரே, எங்களுடைய செல்வம் அழிந்து போகிற ஒன்றாக அல்லாமல் அழியாத உம்மை எமது செல்வமாக கொண்டு வாழ, இந்த உலகின் போக்குகளில், உலகின் நாட்டங்களில், இந்த உலகம் தருகிற அதிகாரங்களில், ஆணவத்தில், இந்த உலகம் தருகிற செல்வத்தில் எமது வாழ்வுகளை நாங்கள் அடையாளம் கண்டு கொள்ளாமல் ஆண்டவரே, தாழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஏழ்மையோடும் எளிமையோடும் உமக்கு நாங்கள் பணிபுரிகிற அந்த உணர்வு எமக்குள்ளே தாரும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே வர தகுதியற்றவர்களாக இருப்பினும் தெய்வமே, உம்மை நாங்கள் நாடி தேடி வந்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் பொறுப்பெடுத்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா சுமைகளையும் இன்றைய நாளிலே நீர் போக்கி உம்முடைய அன்பு பிள்ளையாக, மகனாக, மகளாக வாழ நமக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. உம்முடைய அன்பு பாடசாலையிலே நாங்கள் கற்றுக்கொள்ள இன்றைய நாளில் வாய்ப்பை தாரும். புனித இஞ்ஞாசியருடைய வேண்டுதலோடு நாங்களும் இந்த வேண்டுதலை நிறைவு செய்கிறோம் தெய்வமே. அன்பான ஆண்டவரே, தாழ்மையான மனதுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். உமக்கு உகந்த விதத்தில் அன்பு காட்டவும், கணக்கிடாமல் கொடுக்கவும், காயங்களை பற்றி கவலைப்படாமல் நான் போர் புரியவும், ஓய்வை தேடாமல் உழைக்கவும், கைமாறு கருதாமல் கொடுக்கவும் எனக்கு வேண்டிய மனப்பக்குவத்தை தாரும். ஓ இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற என்பதில் மட்டும் நிறைவு காண எனக்கு வரமருளும். ஆமேன்.